உறவுகளுக்கு வணக்கம். வருகிற ஜூலை மாதம் ஏழாம் தேதி நமது முப்பாட்டன் முருகன் திருக்கோவில் திருச்செந்தூர்ல குடமுழுக்கு நடத்துறாங்க. அது தமிழில் நடத்த வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியுடைய வீரத்தமிழர் முன்னணி தமிழ் அமைப்புகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம் அப்படின்னு காவல்துறையிட்ட அனுமதி கேட்குறாங்க. அந்த அனுமதியும் கொடுத்துட்றாங்க. வருகிற பதினாலாம் தேதி சனிக்கிழமை மாலை நாலு மணிக்கு நடத்துகிற கூட்டத்துக்கு இன்னைக்கு தடை, நீங்க நடத்தக்கூடாது, அதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு திராவிட சங்கி கூட்டமாக மாறிட்டு இருக்கிற இந்த திராவிட மாடல் காவல்துறை மறுப்பு தெரிவிக்கிறாங்க. நாங்கள் என்ன கேட்குறோம், அவர் என்னோட முப்பாட்டன் முருகன், அவருக்கு நல்லாவே தமிழ் தெரியும், அவர் தமிழ் கடவுள், அவருக்கு தமிழில் நீங்கள் குடமுழுக்கு நடத்தணும்னு நாங்கள் வந்து ஒரு கூட்டம் போடுறோம். அந்த கூட்டத்துக்கு ஏன் நீங்கள் தடை பண்ணுறீங்க? இதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருக்கிறாங்க காவல்துறை. நீங்கள் கூட்டம் நடத்தினா கூட்டம் கூடிரும். இது என்னடா கொடுமையாக இருக்குது, கூட்டம் கூடுன்னு தான் கூட்டம் போடுறோம், எங்கேயாவது கூட்டமே கூடக்கூடாதுன்னு கூட்டம் போடுவாங்களா? இல்லை தமிழ் கடவுளுங்கிறதுனால தடையா? இல்லை தமிழ் கடவுள் இவர் வந்து என்னோட முப்பாட்டன் முருகன் சொல்ற சீமானுக்கு தடையா? இல்லை தமிழன் அப்படின்னாலே தடையா? இந்த திராவிட திருடர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேயே உக்காந்துக்குவாங்க, என் மக்களை ஏமாத்தி ஓட்டையும் வாங்கிக்குவாங்க. கேட்டா என் மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிக்குவாங்க. இல்லை நம்ம தமிழ் கடவுள் முருகன்கிட்ட வேலை பிடுங்கி தேர்தல் நேரத்தில் வேலை வச்சுக்கிட்டு முருகனுக்கே நாங்கள் தான் பாதுகாப்புன்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. இப்படியாப்பட்ட ஒரு கோமாளி கூட்டம் எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? இது தமிழ்நாடு. ஏன் முப்பாட்டம் முருகன் கோயிலில் வழிபடுற எல்லாருமே தமிழர்கள். அந்த முருகனுக்கு நீங்கள் தமிழில் குடமுழுக்கு நடத்த உங்களுக்கு என்ன பிரச்சனை? இல்லை நாம் தமிழ் கட்சிக்காரங்க எதுக்காக அனுமதி கேட்டாங்க? கள்ளச்சாராயம் காய்ச்சறோம், அதுக்கு அனுமதி கொடுன்னு கேட்டாங்களா? இல்லை தமிழ்நாடு அரசு நடத்துகிற டாஸ்மார்க்கிலேருந்து சரக்கு வாங்கிட்டு வந்து கள்ளச்சந்தையில் விற்கிறோம், அதுக்கு அனுமதி கேட்டாங்களா? இல்லை ஆறு குட்டை ஏரின்னு சொல்லி இருக்கிற மணலெல்லாம் ஆட்டையை போட்டு நாங்கள் விற்கிறோம், அதுக்கு அனுமதி கொடுன்னு கேட்டோமா? இல்லை மலையிலெல்லாம் வெட்டி அடுத்த மாநிலத்துக்கு கடத்துறோம், அதுக்கு அனுமதி கொடுன்னு கேட்டோமா? இல்லை செந்தில் பாலாஜி திமுக பதினோரு மணிக்கு ஆட்சி கட்டில் உட்கார்ந்தவுடன் பதினொன்று அஞ்சுக்கெல்லாம் நீங்கள் ஆத்து மணலை அள்ளிக்கிட்டு போகலாம், அது எந்த போலீஸும் தடுக்க மாட்டாங்க அப்படின்னு நாங்கள் சொன்னோமா? எதுக்கு எங்களுக்கு அனுமதி மறுப்பு? தமிழருக்கு நாங்கள் தான் பாதுகாப்புன்னு கூரமாலை ஏறி கூவுறது, பிஜேபிக்காரன் உள்ளே வந்துடுவான், பிஜேபிக்கு நாங்கள் தான் எதிரின்னு சொல்றது, அப்புறம் பிஜேபிக்காரனே முருகர் பக்தர்கள் மாநாடுன்னு சொல்லி நடத்துவான், அவனுக்கு வாயை கஞ்சிக்கிட்டு எதையும் சொல்றதில்ல. அந்த பிஜேபிக்காரனை தமிழ்நாட்டுக்குள்ள காலை வச்சு ஆர்எஸ்எஸ் பேரணி நடத்துவான், அதுக்கு வாயை கஞ்சிட்டு வழியை விடுறது. இப்படி பிஜேபிக்கு முழுக்க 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 சொம்பு தூக்கி பிஜேபிக்காரனாவே மாறி தமிழ்நாடு இங்க இருக்கிறவங்களாம் தமிழ் மக்கள், இந்த முருகன் எங்க தமிழ் கடவுள் முருகன் சொன்னா உங்களுக்கு ஏன் பொத்துக்கிட்டு வந்து தமிழர்கள் எந்த கூட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் தடை விதிக்கிறீங்க? இல்ல முருகன் வந்து அப்பப்பா ஸ்டாலின் அப்பா இந்த சீமானும் சீமான் தம்பிகளும் சேர்ந்து எனக்கு தமிழில் தான் குடமுழுக்கு நடத்துறேன்னு அடம்பிடிக்கிறாங்க, எனக்கு தமிழ் மொழி தெரியாது, எனக்கு ஹிந்தி சமஸ்கிருதம் மலையாளம் தெலுங்கு கன்னடம் தான் தெரியும், நீங்கள் அதிலேயே நடத்துங்கன்னு உங்கள்கிட்ட வந்து சொன்னாரா? எதுக்காக தமிழ் உரிமை எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து தட்டி பறித்து தடையை போடுறீங்க? உங்களுக்கு தமிழர்கள்னாலே ஆகாதா? இல்லை உங்கள் டாடி பெரியார் இது கடவுளை வந்து டாடி ஸ்டாலின் தமிழ் ஒரு கட்டுமராண்டி மொழி, தமிழ் ஒரு சளியன், அதை விட்டு ஒளி, தமிழ் தமிழ் பேச்சுக்கிட்டு ஒரு நாம் தமிழர் கட்சி குறிப்பு உள்ள வருது, அது தமிழர்களுக்கு சார்ந்து எந்த உரிமைக்கும் அவங்க போராடக்கூடாது, போராடினாலும் தடையை போடுன்னு சொன்னாரா? என்ன இது தமிழ்நாடு? நீங்க கூட்டம் போட்டா கூட்டம் வந்துருமா? கூட்டம் போட்டா கூட்டம் வராம என்ன வரும்? கூட்டம் போட்டா கூட்டம் தான் வரும். அந்த கூட்டமும் காசாக கூட்டிடுற கூட்டம் இல்லை, தமிழ் உணர்வுக்காக தானா சேர்ற கூட்டம். இல்லை உங்களை மாதிரி ரோடு ஷோ நடத்துகிற பேரில் நீங்கள் எங்கே நடத்துறீங்களோ அந்த ஊருக்கு சம்மந்தமில்லாத அடுத்த ஊரில் போய் ஆடு மாடு ஏற்றுற மாதிரி என் மக்களை அள்ளி போட்டு வரீங்களே லோடு வண்டியில், அந்த மாதிரி கூட்டம் சேருன்னு நினச்சிக்கிட்டீங்களா? இனத்துக்காகவும் தமிழ் உணர்வுக்காகவும் கூட வேண்டிய கூட்டத்தை நீங்கள் தடுத்து நிறுத்துறீங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த திமுக அரசு முழு சங்கியாக மாறிடுச்சு, பிஜேபிக்கு சொம்பு தூக்குற திமுகவாக மாறிடுச்சு. பிஜேபிக்கு நாங்கள் தான் எதிரின்னு கூரமா நின்று கூவானுங்க. ஆனால் பிஜேபிக்காரன் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து ஆர்எஸ்எஸ் பேரணி நடத்துவான், அதுக்கு வாயை கஞ்சிட்டு வழியை விடுவாங்க. பிஜேபிக்காரன் முருக பக்தர்கள் மாநாடுன்னு சொல்லி நடத்துவாங்க, அதுக்கும் வாயை மூடிக்குவாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பிஜேபிக்காரனுக்கும் இந்த திராவிடனுக்கும் முருகனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. தேர்தல் நேரத்தில் மட்டும் முருகன் கையில் இருக்கிற வேலை பிடிங்கிட்டு வந்து நான் தான் முருகனுக்கு பாதுகாப்பு அரோகரா அப்படின்னு பொய்யா ஒரு கோச்சம் போடுவாங்க. இதெல்லாம் நம்பி நம்பி நம்பித்தான் என் தமிழ்நாட்டு மக்களும் ஏமாளியாவே இருக்கிறீங்க. ஒருபோதும் திமுக பிஜேபி எதுக்காது. பிஜேபி கூட கள்ள தொடர்புலாம் இல்லை, நல்ல தொடர்பே வச்சுக்கும். அதனால் தமிழ்நாட்டில் தமிழ் சார்ந்து தமிழருக்கான உரிமைக்கும் போராடுறப்ப ஒவ்வொரு தடவையும் தமிழனுக்கு எதிராக தான் இந்த ஆட்சி நிற்கும். பிஜேபி உள்ளே வந்துடும். பிஜேபி உள்ளே வரக்கூடாதுன்னா திமுக ஓட்டு போடுன்னு கூவாங்க. ஆனால் நீங்கள் பிஜேபி உள்ள வரக்கூடாதுன்னா திமுக ஓட்டு போடக்கூடாது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஆளுநர் ஒரு காலத்தில் சட்டமன்றத்தில் தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டாராம். எப்படி ஆளுநர் சொல்லலாம்? தமிழ்நாடுன்னு தான் சொல்லணும். குதிகுதின்னு குதிச்ச இந்த திமுக திருடர்கள் பிஜேபி மனசு நோகக்கூடாதுன்னு கொல்லபுரத்துல கையை கோர்த்துக்கிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்றத தமிழ்நாடு அரசை எடுத்து முழுங்கிட்டு வெறும் அரசு போக்குவரத்து கழகம்னு அனாதையா பஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்குது. பிஜேபி மனசு நோகாம நடந்துக்குவோம் இந்த திராவிட திருடர்கள். இதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்காங்க, அடுத்த தடவையும் இந்த திமுக ஓட்டு போட்டு நீங்க உட்கார வச்சீங்கன்னா தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறத முழுங்கிட்டு திராவிட அரசு முதலமைச்சர்னு போட்டுக்குவாங்க. ஆக மொத்தத்தில் இந்த திராவிடர்கள் எதை நினைக்கிறார்களோ அதை கண்டிப்பாக செய்வாங்க. தமிழ்நாடை தூக்கி தூர போட்டுட்டு திராவிட நாடாக மாற்றிடுவாங்க. தமிழனுக்கு ஒருபோதும் துணையாக இந்த திராவிட அரசு நிற்காது. தமிழனுக்கு உறுதுணையாக நிற்கிற நம்ம சீமான் அண்ணனையும் நாம் தமிழர் உறவுகளையும் எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் பொதுக்கூட்டம் அப்படின்னு சொன்னாலும் இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தடை விதிக்கிற மாதிரி இவங்க தொடர்ந்து தடை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி வருகிற சட்டமன்ற தேர்தலில் திமுகவை தூக்கி எறிஞ்சிடணும். இந்த தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் உண்மை இருக்கக்கூடிய ஒரே தலைவன் அண்ணன் சீமான் தான். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.